இங்கு எவனுக்கும் தகுதியில்லை என்ற வரிகள் சுயமரியாதை மற்றும் தனிமனித மதிப்பு குறித்த ஆழமான கருத்தை உணர்த்துகிறது. ஒரு தனிப்பட்ட மனிதனின் தகுதி மற்றவர்களின் பார்வையில் அல்ல, மாறாக அவனது சொந்த முயற்சியிலும் குணத்திலும் நோக்கத்திலும் தான் இருக்கிறது. ஒருவரும் உன்னை நீ தகுதியில்லாதவன் என்று சொன்னால் அதனை எதிர்கொள்வதற்கு உன் மனதின் வலிமையும் உன் செயல்களும் தான் முக்கியம். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. என்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நான் பயணித்த பாதையில் ஒரு தடவையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று மட்டும் பாருங்கள். சரி, இதை எப்படி எதிர்கொள்வது? முதலில் அமைதியாக இருங்கள். கோபப்படவோ அல்லது உடனடியாக எதிர்வினையாற்றவோ வேண்டாம். கோபம் நிலைமையை மோசமாக்கும். இரண்டாவது, தன்னம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் மீது வலுவான நம்பிக்கை வையுங்கள். மற்றவர்களின் கருத்துக்கள் உங்களின் மதிப்பை தீர்மானிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவது, பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. சில சமயங்களில் அமைதியாக இருப்பது சிறந்த பதில். நீங்கள் பதிலளிக்க மறுக்கும்போது அவர்களின் எதிர்மறை கருத்துக்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று அர்த்தம். நான்காவது, அவர்களை தவிர்க்கவும். அந்த நபரின் நோக்கம் உங்களை தொடர்ந்து புண்படுத்துவது மட்டுமே என்றால் அவர்களை தவிர்ப்பது நல்லது. அவர்களிடமிருந்து விலகியிருப்பது நல்லது. அடுத்து ஐந்தாவதாக, வார்த்தையை ஊக்கமாக்கு. நீ முடியாது என்பதையே நான் கண்டிப்பாக முடிப்பேன் என்ற வாக்குறுதியாக எடுத்துக்கொள். மேற்கண்ட வார்த்தைகள் நான் மிகவும் நாகரிகமாக உங்களுக்கு சொன்னது. ஆனால் என்னை கேட்டால் கூட்ட நெரிசலில் தவறிவிட்ட சில்லறையை எடுக்க சிரமமாக இருக்கும், பரவாயில்லை என அப்படியே விட்டு செல்வதைப் போல சில சில்லறை மனிதர்களையும் அப்படியே விட்டு விலகிச் சென்று விடுங்கள். ஏனெனில் சிரமப்பட்டு எடுத்து வைத்துக்கொள்ள அவர்கள் ஒன்றும் சிறந்தவர்கள் அல்ல. சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்களை நோக்கி ஒருவர் நீ எதற்கும் தகுதியில்லாதவன் என்று சொன்னால் உங்களின் பதில் என்னவாக இருக்கும்? அதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இப்போது பின்வரும் சிறிய கதைகளின் மூலம் தகுதியை எவ்வாறு அறிந்து கொள்வது என பார்க்கலாம். முதலில் தன்னம்பிக்கையின் சக்தி என்ற ஒரு கதை. ஒரு கிராமத்தில் செந்தில் என்றொரு ஏழை இளைஞன் இருந்தான். அவனுக்கு கல்வியோ பணமோ இல்லை. இதனால் ஊரில் இருந்தவர்கள் அவனை பார்த்து கேலி செய்வார்கள். நீ ஒரு மக்கு, உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அவனிடம் அடிக்கடி சொல்வார்கள். இதை கேட்டு வருந்திய செந்தில் ஒரு நாள் ஒரு ஞானியை சந்தித்தான். ஞானியிடம் தன் கவலையை சொன்ன செந்தில், ஐயா, எல்லோரும் நான் தகுதியற்றவன் என்று சொல்கிறார்கள், நான் என்ன செய்வது என்று கேட்டான். ஞானி சிரித்து கொண்டே, நீயே உன் தகுதியை முடிவு செய் என்று கூறி ஒரு அழகிய கல்லை கொடுத்து, இதை ஒரு தங்க வியாபாரியிடம் கொண்டு போய் கொடு, இதன் மதிப்பை கேள், ஆனால் விற்காதே என்றார்.
செந்திலும் அப்படியே செய்தான். தங்க வியாபாரி அந்த கல்லை பார்த்து, இது மிக அரிய வைரம், இதை எனக்கு விற்றுவிடு, 1,00,000 தருகிறேன் என்றார். செந்தில் மறுத்து விட்டான். அடுத்து ஒரு வைர வியாபாரியிடம் சென்றான். அவர் அதை பார்த்து வியந்து, ஐயோ, இது கோடிக்கணக்கான மதிப்புடையது, என் வாழ்நாள் சேமிப்பை கொடுத்தாலும் இது போதாது என்றார். இறுதியில் ஞானியிடம் திரும்பி வந்த செந்தில் நடந்ததை சொன்னான். ஞானி, கல்லின் மதிப்பு அதை பார்ப்பவர் பார்வையை பொறுத்தது. அதேபோல் உன்னுடைய தகுதியும் மற்றவர் வார்த்தைகளால் நிர்ணயிக்கப்படுவதில்லை. அப்போது செந்தில் தன்னம்பிக்கையுடன், என் பலம் என் உழைப்பும் மன உறுதியும் தான் என்று புரிந்து கொண்டான். அன்று முதல் அவன் கடினமாக உழைத்து தன் முயற்சியால் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறினான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், உங்கள் மதிப்பு மற்றவர்கள் வார்த்தைகளால் தீர்மானிக்கப்படுவதில்லை. உங்கள் உண்மையான பலத்தை நீங்களே கண்டறிவதுதான் முக்கியம். அடுத்து ஒரு கழுகின் கதை. ஒரு பண்ணையில் ஒரு விவசாயிக்கு ஒரு கழுகு முட்டை கிடைத்தது. அதை அவன் கோழிகளின் முட்டைகளுடன் சேர்த்து வைத்தான். முட்டை பொரிந்து கழுகு குஞ்சு வெளிவந்தது. அந்த குஞ்சு தன்னை ஒரு கோழி என்றே நம்பியது. அது கோழிகளைப் போலவே தரையை கீறி புழுக்களை தின்றது. ஒரு நாள் வானில் கம்பீரமாக பறந்து கொண்டிருந்த ஒரு கழுகை கண்டது. உடனே அது அங்கிருந்த வயதான கோழியிடம், அந்த பறவை எவ்வளவு கம்பீரமாக பறக்கிறது, அது என்ன என்று கேட்டது. அதற்கு வயதான கோழி, அது ஒரு கழுகு, நீ ஒரு கோழி, உன்னால் அப்படி பறக்க முடியாது, நாம் இப்படித்தான் தரையில் வாழ்வோம் என்று கூறியது. இதை நம்பிய குஞ்சு கழுகு அது சாகும் வரை தன்னை ஒரு கோழி என்று நினைத்து கொண்டு தரையிலேயே வாழ்ந்தது. இந்த கதை நீதி என்னவென்றால், மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உங்கள் தகுதியை நிர்ணயிப்பதில்லை. உங்கள் உண்மையான ஆற்றலை உணர்ந்து அதை வெளிப்படுத்த முயற்சிக்க வேண்டும். உன்னை தாழ்த்த நினைப்பவர்களுக்கு பதிலாக உன் உயர்வை மட்டும் காட்டிக் கொடு. மற்றவர்கள் சொல்வது உன் அடையாளம் அல்ல, உன் செயல்களே உன்னை வரையறுக்கும். சிரிக்கிறவன் கிண்டலாக சிரிக்கட்டும், நீ வெற்றி பெறும்போது அந்த சிரிப்பு கைத்தட்டலாக மாறும். தகுதியில்லாதவன் என்று சொல்வோருக்கு சிறந்த பதில் உன் வெற்றிதான். உன் வாழ்க்கையில் அமைதி, உழைப்பு, சாதனை மூன்றும் சேர்ந்தால் எவரும் உன்னை குறைத்து மதிப்பிட முடியாது. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். பலரது உறக்கமில்லா இரவுகளுக்கு சிலரது இரக்கமில்லா துரோகங்களே காரணம்.
தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. எதையும் பொறுத்து கொள்ளும்போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்கள் ஆகிவிடுகிறோம். அடுத்தவர் வீட்டை நீ உலுக்கினால் உன் வீடே உன் தலைமீது விழும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியம் ஆகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். ஒருவர் நம்மை மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் நம்மை மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறந்து போகும். கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை இவை மூன்றும் மனிதனை நாசமாக்கிவிடும். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். கடைசி மரமும் வெட்டுண்டு, கடைசி நதியும் விஷமேறி, கடைசி மீனும் பிடிபட அப்பொழுதுதான் உரைக்கும் பணத்தை சாப்பிட முடியாதென்று. ஏதாவது ஒரு வீட்டை பாருங்கள். எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு இவ்வளவுதான். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு இவ்வளவுதான். எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி இவ்வளவுதான். இத்தினூண்டு சாவியை வச்சு அவ்வளவு பெரிய வீட்டை திறக்கிறோம். வாழ்க்கையும் இதே மாதிரி தான். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும். தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்கத் துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் 3 பேரை மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உண்டாக்கியவர். கடனில் புல்லட் வாங்கி ஓட்டுபவனுக்கு மரியாதை கொடுக்கும் இந்த சமூகம்தான் கடனில்லாமல் சைக்கிளில் போகிறவனை ஏளனமாக பார்க்கிறது.
ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். தூரங்களை நிர்ணயிப்பது சாலைகள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். அவமானப்படுத்திய பின் ஒரு மனிதன் அமைதியாக இருக்கிறான் என்றால் அவன் நீ நினைத்ததை விட மிக ஆபத்தானவன். இங்கு பலர் நல்லவன் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் சாட்சி இல்லை என்பதே. முகம் எது முகமூடி எது என்றே தெரியாமல் பழகிக் கொண்டிருக்கிறோம் பல மனிதர்களிடம். வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல, நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல, நான் ஏமாறும் விதம்தான் நாள்தோறும் புதிதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். சிரித்து பேசி மயக்கியதும் இல்லை, அழுது புலம்பி சாதித்ததும் இல்லை, பொய் பேசி ஏமாற்றியதும் இல்லை, உண்மையை சொல்ல தயங்கியதும் இல்லை, முதுகுக்கு பின்னால் குத்தியதும் இல்லை, முன்னுக்கு பின்னாக வேடம் போட்டதும் இல்லை. கோபத்தால் மட்டுமே என் உணர்வுகளை வெளிப்படுத்த தெரிந்தவன் நான். அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு என்றுமே நான் ஒரு பிழைதான். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முகத்திற்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்திற்கு முகமூடி போடுபவர்கள்தான் அதிகம். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. சிறிய வயதில் பாசத்தை காட்டிய உறவுகள் வளர்ந்த பிறகு பாசம் என்ற சொல்லை வாயில் மட்டும் பேசுகிறது. என்னை பிடித்து பழகியவர்களை விட என்னை ஒரு பொழுதுபோக்காய் நினைத்து நடித்து பழகியவர்கள்தான் அதிகம். தேவைக்காக பழகும் சொந்தங்களை விட பழிதீர்க்கும் எதிரிகளே மேலானவர்கள். கழன்று விழும் வரை சிலரது முகமூடிகளை முகம் என்று நம்புகிறோம். துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையால் தான் தூவப்படுகிறது. காயப்படுவதற்கு பழகுங்கள், உங்களுக்காக நிறைய போலி நபர்கள் காத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் போலி மனிதர்களை கூடவே வைத்திருப்பது நல்லது. ஏனென்றால் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உங்களால் உண்மையாக இருக்க முடியாத போது போலியான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். சொந்தம் என்பது சுண்ணாம்பு மாதிரி அளவாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமானால் வாய் வந்துவிடும், வாழ்க்கை நொந்துவிடும். கதைகளுக்கு மட்டுமே அன்பு பாசம் எல்லாம் பொருந்தும். அனுபவத்தில் வாழ்க்கைக்கு பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம்.
தோளில் கையை போட்டு சுற்றிவிட்டு கடைசியில் முதுகில் குத்திவிட்டு செல்பவர்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு, இழப்பதெல்லாம் நீங்கள் இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. சூழ்நிலையால் மாறுகிறார்கள் கண்ணீரோடு மன்னிப்பு கேட்பார்கள். சுயநலத்தால் மாறுகிறவர்கள் கோபத்தோடு தர்க்கம் புரிவார்கள். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி, ஆனால் எப்பொழுதும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை.